ஏமாமா கிராக்கி இல்ல கிராக்கி இல்லன்னு கடந்து இதெல்லாம் கிராக்கியா?
சொல்லுமா. கத்தினு கிடந்த எதா எல்லாருமே கிராக்கி தான்.
இதெல்லாம் என்ன
ஆனா நீ வரமாட்டாங்க எல்லாம். ஆமா அம்மா, அருமையான கிராக்கி ஒண்ணு வந்துக்குதும்மா.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம்மா, நாட்டு இளவரசர் அங்க வந்துக்கிறாங்க பாருங்க.
எங்க இருக்கிறாங்க?
அது நின்னுக்கிறாங்க பாரு.
வணக்கங்க.
ஏமா வாமா இங்க.
ஏமாமா அவன் இதுக்கு முன்னாடி பொம்பளைங்களை பார்த்துருக்க மாட்டானா?
ஏமா அது இல்லம்மா, அவனுக்கா
என்ன மாமா வெக்க பேர் ஆயிரம் மாதிரி வந்து பேர் ஆயிரத்து ஓடிடுறான்.
ஏமா அவனுக்கா வணங்க வச்சா?
ஐயோ நான் வர மாட்டேன் அவனை பார்த்துக்கலாம்.
வாமா அப்படி வாமா. ஏமா அவனுக்கா வணங்க வச்சா?
வேற யாருக்கு?
அவன் இந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டான்மா.
எந்த வேலைக்கு தான் தேடி பண்ண மாட்டான்.
அவன் இந்த வேலைக்கு சரி பண்ண மாட்டான்.
ஐயோ நான்
ஏன் கூறு கட்ட மாமா, அந்த வேலைக்கு சரிப்படாதவங்களே இங்க ஏன் வர வச்சுங்க?
என்னம்மா? ஆ அவனை விடுமா, அது இளவரசர் நின்னுக்கிறார் பாருமா.
இளவரசரா? எங்க? வணக்கங்க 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 வணக்கம் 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 வணக்கம்.
பரவாயில்ல
பால் பழம் எடுத்து சாப்பிட்டீங்களா? ஜூஸ் எதனா பண்ணி எடுத்துருங்களா? கிழங்காச்சும் வெட்டி எடுத்துருங்களா? மோராச்சும் கலந்து எடுத்துருக்கா? புரி காப்பி.
ஏமா
வாடாங்க.
அவர் அதெல்லாம் சாப்பிட மாட்டாருமா.
டேய், மூணு திசையில போனோம்.
ஆமா,
யாரா குடிக்க தண்ணி கொடுத்தாங்களா?
பச்சை தண்ணி.
இந்த வடதிசையில் வந்தவனே எவ்வளவு அன்பு பண்பு பாசம் காட்டுறாங்க பாத்தியா?
ஆ அது ஆ
அதை விடு. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன வார்த்தை? ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்னு சொன்னாங்க.
அதுக்கு தான் நான் அப்போ சொன்னேன், உங்கள் ஒப்பன் பேசி கேட்காத வா வர சொல்லி நான் தான் இட்டுன்னு வந்தேன் உன்னை.
அதனால அவங்க யாரு, அவங்க பேர் என்ன, இரண்டு வார்த்தை பேச போறேன்.
மனோ அவர் எதுவுமே சாப்பிட மாட்டாரு. போய் உள்ள போய் பழரசம்.
அப்படியா?
ஆமாம்மா, பழரசம் கொடுமா போமா.
சரிங்க மாமா.
ஆ
வைரஸ் தானே,
என்னடா
ஆமா ஆமா,
வேற எதுவும் இல்லை.
என்னவோ கணக்குங்க.
குடுமா குடுமா குடுமா, சாப்பிடு சாப்பிடு, குடு குடு வாங்க.
கொடுத்துட்டா மாமா, கொடுத்துட்டு அவர் வாங்கி பாரு. என்னங்க இதாங்க, இது என்னவென்று தெரியவில்லையா?
என்னங்க அது? என்ன தெரியவில்லையே.
மா பழ வாழை என்னும் சொல்லக்கூடிய மூன்று கனிகளை பிடிந்து உங்களுக்காக நான் பழைய ரசமாக எடுத்து வந்திருக்கிறேன்.
பாயரசமா?
ஆமாங்க.
ஏங்க என்ன தவறா நினைக்காதீங்க. ஏனென்றால் நான் பாயரசம் அணிந்த பழக்கம் இல்லைங்க.
அது யாருங்க அது?
என்ன?
கண்ட கண்ட கசமாக தான் 3 கிலோமீட்டர் போய் குடிச்சிட்டு வராங்களா? பயரசத்தை வேணாம் சார்.
டேய், பாயரசம் என்ன முக்கணி சார், மா பழம் வாழை சொல்லக்கூடிய முக்கணி பாயரசம் நான் சாப்பிட்டு பாய்க்கிறடா.
ஆமாம். ஐயோ சாப்பிடலாம், அவங்க மனசு கட்டுதுங்க.
ஆமாண்டா, மூன்று திசையில போனோம்.
ஆமாம், கொடுக்கல.
யாராவது குடி தண்ணி கொடுத்தாங்களா? இவங்க ஏதாவது சாப்பிட்டு போனாதான் சொல்றாங்க.
ஆமாம்,
சரி, பாயரசம் அடித்து பழக்கம் இல்லை வேணான்னு சொன்னா மனசு கஷ்டமா இருக்கும்.
ஆ மனசு பட்டுடும்.
அவங்க அன்புக்காக கொஞ்சம் சாப்பிட்டுறேன்.
அடி அடி.
போடு.
மாமா குடி மாமா.
டேய், யாரா சனி அது?
ஐயோ அம்மா, நீ வா தரக்கு அது எங்க ஆனாச்சு?
மூஞ்சி மாறுது அந்த மந்திரம் அது சனியா? நான் சாப்பிட சாப்பிடாதா?
ஐயோ கம்மியா
மாமா கொஞ்ச நாள் குடிச்சு
டேய் போடி.
தேவடியா கம்மியா தேவடியா கம்மியா உங்கால்தான்.
யார் அது?
ஏய் நான் சாப்பிடணுமாடா? நான் சாப்பிட்டு பழக இல்லையாடா.
சாப்பிடுங்க, என்ன ஆரம்பத்தில்
டேய் நான் ஒரு நெடி எடுத்தியா?
அது 3 மாதத்துக்கு முன்ன ஊற வச்சு தப்பு தான்.
ஊரு வச்சுதா கலர் போற டிம்மாக்குதே.
அது ஒன்றும் இல்லை, பொங்கி போயிருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
போய் போய்தா.
சாப்பிடு ஆரம்பத்தில்.
டேய் நான் சாப்பிட்டு
ஐயோ ஆரம்பத்தில்
சாப்பிடு மாமா.
ஐயோ நானும்
ஏய் சரிண்ணா நான் சாப்பிட்றேன் போ. தரமாதான் மூஞ்சி பார்த்தாலும் குடி தோண மாட்டேங்குது.
முது முறங்களுங்க தடிப்பா.
சரக்கு போட்டாரு. போடு.
எப்போ எப்படிங்க?
ஏய் இதுவரை பாயசம் மருந்து பழக்கம் இல்லை.
ஆ ஆமாம்,
எப்போ இந்த பாயசம் நான் சாப்பிட்டேனோ இங்கே இருக்கணும், சாப்பிட்டுனே இருக்கணும் தோணுது.
நான் தான் போக போச்சு அப்படி உண்டுல்ல.
டேய் நான் மட்டும் சாப்பிட்டா போதுமா?
நீ என் கூட வந்த இல்லையா, நீ சாப்பிடணும் புடி.
ஐயோ எனக்கு ஐயோ எங்க அம்மா திட்டாங்க, எனக்கு அந்த பையன் கிடையாது.
ஏய்
நீ கொடுத்தா அவர் சாப்பிட மாட்டாரு.
ஏன் ஸ்பெஷல் ஐட்டமா?
அவருக்காக நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சுங்கிறேன். ஆமா ஆ
அம்மா உன்னை பார்க்கும்போதே ஸ்பெஷலாக தான் பார்க்குறேன்.
எனக்காக பேச வைக்குமா?
ஆமா, ஸ்பெஷல் ஐட்டம் உனக்காக.
அப்பெல்லாம் ஏதோ சத்தான பொருள் தான் என்ன போனிட்டாவா ஆரம்பிச்சா அப்பெல்லாம் ஏதோ சத்தான பொருள் தான் இருக்கும்.
ஆமா ஆமா, அதை விட உயர்ந்தது, அதை விட உயர்ந்தது. ஆமா,
அந்த கன்றாவே குடிக்க மாட்டேன், அந்த கசமாத்த கொஞ்சம் எங்க இருந்து காட்டுறது பாய்.
இதான் மூலகச்சான் மூலகச்சான் மூலகச்சான். ஆமா ஆமா, மூலகச்சான் மூலகச்சான். நாடு சருக்கு.
ஐயோ
ஏய்
சாப்பிட்றா, ஏன் பயமாக்குதா?
உன்னாது அந்த பாவத்தை நான் குடிச்சாகுமா?
நான் இருக்கிறேன்ல,
தைரியமா சாப்பிடு.
பயப்படாத.
இதை குடிக்கிறது பற்றி கூட நான் கவலைப்படல.
ஆ ஆ
இதை வேற குடிச்சுவிட்டு ஏன்னா ஒன்று கணக்கு ஒன்று உதவிட்டு உதவாங்க.
ஆ
ஏய் நீ பயப்படாதடா, நான் இருக்கிறேன், தைரியமா சாப்பிடுறா. ஏய்
அட நாயா பைத்தியக்காரனியா? ஏண்டா கீ ஊத்துறிய?
அதுவா
அந்த கஸ்டமர் ஆயா எவ்வளோ பொறுமையாக கொடுத்தாங்க. அந்த ஆயா கொடுத்தாலும் கீ ஊத்துறியாடா?
நீ மூவி குடிக்காத இருந்தால் குடி பற்றி தான் தெரியும், அதே இருக்கா குடிக்காத குடி பற்றினா தெரியும்.
ஆ அதனால
ஆரம்பத்தில் சாப்பிட்டு சொல்லும் பூமாதேவியை விட்டுட்டு சாப்பிட்டாக்கா நீ எவ்வளோ ஓவர் ஆனாலும் சரி அப்படியே ஏந்தி கொண்டு வீட்டை விட்டுருவான்.
ஆ ஆ
பூமாதேவி.
ஆமாம், பூமாதேவிக்கு விடாத குடிச்சேன் என் மாடு குடிச்சிட்டு எங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருந்து கிடக்கான் தான் நாய் நக்கி கிடக்குது.
ஆ ஆ அப்படியா? சரி சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஏய் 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 சரி சரக்கு மூணு ஏழு சிங்காரி சரக்கு மூணு ஏழு.
நான் மேல ஏறி போய்
ஏய்,
பைத்தியக்காரா, வேணாம் வேணாம் சொல்லிட்டு.
நிக்க முடியாத அளவு குடிச்சிட்டியா? டேய், சரியா நில்லு, சரியா நில்லுடா. டேய், சரியா நில்லு.
ஏய், யார் போய் போட வேணாம்.
டேய், என்னடா? டேய், டேய், என்ன அடிக்கிறா?
போய் போய் போட. நான் எப்பேற்பட்ட ஆளு நம்மளை என்ன?
டேய்,
டேய் டேய் போய் போட. டேய்
ஏண்டா
டேய்,
இருடா, குடிச்சிட உனக்கு ஆள் தெரியாதா?
யாரா நீ?
டேய்,
நான் யாரு?
யாரா நீ?
நான் உங்க எஜமாடா.
ஜாமான்டா நீ. யாரு?
தாலி அறுத்து போனோம்.
நம்ம சம்சம் என்கிட்ட வச்சுக்கினா ஒரே சொல்லு உங்க அம்மா. எவனோ பங்கர் வச்சுக்கிறோம். ஏய், உம்மளை பொது இடத்துல உன்னை ஏன் பங்கர் வச்சு நோக்கரியா தூக்கி போட்டு நுணுக்குமா?
பங்காடியா?
ஏய், அதை ஆஞ்சு குத்து மயக்கலான்னு பாக்குறியா?
டேய், ஆன்ஸ் வேணுமாடா?
நம்ம நடக்காது. போய் வர வேலைக்கு அந்த பங்கர் அங்க பங்கர் அங்க நம்ம தூள் தூளா இருக்கிறோம்டா.
போடா டேய்.
எவ்வளோ பலா பையன் கடை வச்சுக்கிறோம்.
போகிறோமா?
ஏய், நம்மளை எங்க தெரியும் இங்க வந்து முக்கிட்டு உன்னை எவங்க பலா பையன் கடைக்கு சொன்னான்?
டேய்
அதாவது கொரோனா வந்துட்டு வாய் கட்டி சுத்தி எவன்டா அவனை தூக்குறானே.
பலாப்பழம் கடை தானே அது?
டேய் டேய், ஒருத்த போயிடுறாங்க, ஒருத்த ஏற்கனவே 1008 டென்ஷன்ல கண்டா.
அடே, நீ பெரிய ஆளானா? உன்ன மாதிரி எத்தனை பேர் பார்த்துக்கந்தானா? டேய், என்கிட்ட உன் வேலைலாம் நடக்காது. என்ன எத்தனை பேர் வச்சு குமரிக்கிறேன்.
போடு.
ஏய், எவ்வளோ? ஏய், உங்களை பட்டுன்னு சொல்லிச்சு பாரு. அதுக்கு அப்போ குடிக்க மாட்டோம், குடிச்சு கொண்டாடுவோம்.
டேய், குடி மாட குடி மாட சொல்லடா. அதிகமா குடிச்சிட்டா என் கூட வாய் தரக்கூடாது. கண்ணன் கூட வாய் குத்த அடிக்கிறான்.
வா வா, வந்தோம்.
என்ன?
அந்த புண்ணியதி கையால் ஏதோ நான் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தோம். வா, நம்ம அரண்மனைக்கு போகலாம் வா.
அரண்மனைக்கா? நானா?
போடா பைத்தியக்காரா. டேய், எவனாவது சொர்க்கத்தை விட்டு நரகத்துக்கு போவானா?
இது சொர்க்கமா?
ஆமாண்டா, எப்போது இந்த பயிரசனை சாப்பிட்டீங்கன்னா இங்கேயே இருக்கணும், சாப்பிட்டுனே இருக்கணும் தான் தோணுதுடா.
நான் உன்னை இங்கேயே விட்டு போனேன்னு வச்சுக்கோ, உங்க அப்பா நாங்கள் சீட்டு கேசி வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆ. ஏய்.
நான் இட்டாலும் இட்டு போய் விட்டுருவா?
முடியாது, வர முடியாது.
ஒரே வர மாட்டியா?
முடியாது.
நீ வந்தாதான் வர போறப்போ.
ஆ.
உங்க அப்பா கேட்டா தேட ஓட்டுக்கிறான்னு சொல்லிட்டு போறாங்க.
போய் சொல்றா போய். ஏங்க, வாங்க. இதுவரை பயிரசம் வந்து பழக்கல.
அப்படியே.
எப்ப இந்த பயிரசம் சாப்பிட்டீனோ அப்போதான் முடிவு செய்திருக்கீங்க.
ஆ. என்னவென்று?
என்னவென்று, திருமணம் ஒன்று செய்தா சத்தியமா உன்னைதான் திருமணம் செய்துக்கிறேன்.
அச்சோ, என்னங்க இப்படி ஒரு வார்த்தை நீங்க சொல்றீங்க?
ஆமாங்க.
நான் யாருன்னு தெரிந்து கொண்டு நன்கு அறிந்து கொண்டு தான் பேசிக் கொண்டிருக்கிறீங்களா?
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுங்க.
என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்க? ஆ?
ஏங்க, நீ யாரோ எவரோ எனக்கு தெரியாதுங்க. ஆனா உன்னை பார்த்த உடனே இனிமேல் ஒரு நொடி வாழ்ந்தாலும் உன்னோடு வாழ்ந்தா முடிவு செய்துட்டுங்க.
பார்த்ததும் காதல் என்பவர்கள் அது இதுதானா? இந்த காலத்து ஆம்பளைங்களும் எனக்கு நம்புறது கிடையாது. அதுவும் இந்த நாட்டுக்கு இளவரசர் சொல்றீங்க. துளி கூட உங்க மனமேல எனக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க.
ஏங்க, இந்நாட்டு இளவரசன் தான். பணத்தை பார்த்து காதலிக்க மாட்டேன், பணத்தை பார்த்து திருமணம் செய்ய மாட்டேன்.
ஆ.
என் மனசுக்கு பிடிச்சிச்சு, நான் உன்னை திருமணம் செய்ய அவசரம். என்ன சொல்றீங்க?
முடியாதுன்னு சொல்றேன்.
முடியாதுன்னா சத்தியமா சொல்றேங்க, இதே இடத்துல என் உயிரை விட்டுருங்க.
அச்சோ, என்னங்க, எனக்காக உங்க உயிரை விட்டுருவீங்களா? என்னங்க, எப்பொழுது எனக்காக உங்க உயிரையும் விட்டுடுவேன் என்று உரைத்தீரோ?
வந்துட்டாங்கப்பா.